Mullivaikkal பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை யாழ் கிறிஸ்தவ ஒன்றியமாக நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற மிகவும் முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் கஞ்சியை குடிக்கின்ற பொழுது நாங்கள் இந்த வரலாறை மீள நினைத்து பார்க்கிறோம். இதனுடைய நோக்கம் தனியாக இந்த இதை நினைப்பது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு அழிவு இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதற்கு என்பதை இங்கே முக்கியத்துவப்படுத்துகிறோம். முள்ளிவாய்க்கால் போன்ற இன்னொன்று தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காசாவிலே. இவை எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதையும் நாங்கள் இதிலே வலியுறுத்துகிறோம். இங்கே நாங்கள் பாதையிலே போகின்றவர்களும் எங்களோடு வந்து சேர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நினைவேந்தல் செய்வதன் மூலம் பாதிக்கப்பட்ட இழக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை பார்ப்பதும், நாங்களும் இந்த போராட்டத்திலே எங்களுடைய பங்களிப்பை கொடுத்து எங்களுடைய தாயகம், சுய நிர்ணய உரிமை, இறைமையோடு நாங்கள் எல்லாரும் வாழ வேண்டும் என்பதையும் நாங்கள் உறுதி செய்கிறோம்.
நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவேந்தலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இது தமிழ் மக்களுக்கு உரித்தான, தமிழ் மக்களுக்கு வேண்டுமென்றே செய்யப்பட்ட பெரியொரு மனித பேரவலமாக இருக்கின்றது. இந்த பேரவலத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து எங்களுடைய சந்ததியினருக்கு இந்த பேரவலத்தின் தன்மையை நாங்கள் சொல்ல வேண்டும். அதன் உணர்வுபூர்வமான அந்த தாக்கங்களை நாங்கள் கடந்து கடந்து செல்வதற்கு நாங்கள் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே தமிழ் மக்கள் மிக நீண்ட நாட்களாக இந்த தேசத்திலே பல சவால்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உரிமைகள் மறுக்கப்படுதல், உரிமைகள் மீறப்படுதல், அடக்கப்படுதல், ஒடுக்கப்படுதல், எல்லா விதத்திலும் பொருளாதாரத்திலும் சரி, நம்முடைய கலை கலாச்சார வாழ்வியலிலும் சரி ஒடுக்கப்பட்டவர்களாகவே நாங்கள் இருக்கின்றோம். விசேடமாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது அதி உச்சமான மனித பேரவலத்தை, படுகொலையை மேற்கொண்ட அந்த நினைவேந்தலை நாங்கள் உணர்வுபூர்வமாக தமிழ் மக்கள் அனைவரும் நினைவேந்தி நாங்கள் நினைவேந்த வேண்டும் என்பதோடு, இனி இவ்வாறான ஒரு படுகொலை இந்த தேசத்தில் மட்டுமல்ல உலகத்தில் எங்கும் நடக்க கூடாது என்பதை இந்த உலகத்துக்கு பறைசாற்ற வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒட்டி நாம் கஞ்சி பகிர்விலே ஈடுபட்டுள்ளோம். பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக இனப்படுகொலை செய்யப்பட்ட எமது சமூகம், எமது வரலாறு, கலாசாரம் அனைத்தையும் நினைந்தவர்களாக எமது அடையாளத்தை மறுபடியும் கோரி எமது உரிமையை வெளிப்படுத்துகின்ற ஒரு உன்னத நிகழ்வாக கைதேடி இரட்சணிய சேனை திரு அவைக்கு முன்பதாக நாம் இணைந்துள்ளோம். அப்பாவி மக்களின் இரத்தம் நீதிக்காக கோருகின்றது. அப்பாவிகளின் இரத்தம் ஒரு மீட்பின் இரத்தம். எனவே தொடர்ந்தும் பல்வேறுபட்ட வழிகளில் எமது உணர்வு படுகொலைகள், மற்ற படுகொலைகள் அனைத்தும் நீடித்துக் கொண்டிருக்கும் இக்கால பகுதியில் மிஞ்சி இருப்பது எமது அடையாளமே. எனவே அந்த அடையாளத்தை தக்க வைக்கும் வகையில் இவ்நினைவலைகள் நினைந்து கொள்ளப்பட வேண்டியவைகள். அவைகளினூடாக நாம் எமது தமிழ் இனத்தின் அடையாளத்தை தொடர்ந்து இப்பூமியிலும் மண்ணிலும் நிலைத்திருப்பதோடு அப்பாவி மக்களோடு எம்மை அடையாளப்படுத்தி தொடரும் போராட்டத்தில் எம்மை நாமே இணைத்து கொள்ள இவ்வினைவேந்தல் எமக்கு உதவுகின்றது.